பொன்னேரி அருகே நடைபெற்ற நாற்பத்தி நான்காம் ஆண்டு ஐயப்ப விளக்கு பூஜையில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் சரண முழக்கத்துடன் பங்கேற்றனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியை அடுத்த திருவேங்கடாபுரத்தில் உள்ள ஐயப்ப பக்தர்கள் சார்பில் ஆண்டுதோறும் மார்கழி மாதத்தில் திருவிளக்கு பூஜை நடத்தப்படுவது வழக்கம். அதன்படி நாற்பத்தி நான்காவது ஆண்டு திருவிளக்கு பூஜை திருவேங்கடாபுரத்தில் உள்ள அருள்மிகு கருமாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்றது. இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் திருவிளக்குகளை கையில் ஏந்தியபடி சரணம் ஐயப்பா என்ற முழக்கத்துடன் சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அருள்மிகு பொன்னியம்மன் ஆலயம் வரை ஊர்வலமாக சென்று ஐயப்பனை வணங்கினர். இதனைத் தொடர்ந்து மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட புலி வாகனத்தில் ஐயப்ப சுவாமிகள் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாவித்தார். விளக்கு பூஜையின் போது நடைபெற்ற இரவை பகலாக மாற்றிய வான வேடிக்கைகள் காண்போருக்கு கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. திருவிளக்கு பூஜையில் திருவேங்கடாபுரம், வேண்பாக்கம், தடப்பெரும்பாக்கம், பொன்னேரி உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதேபோல் திண்டுக்கல்லில் உள்ள மலையடிவார ஐயப்பன் கோவில், ஆர் எம் காலனி மணிகண்டன் கோவில், கோபால சமுத்திரம் வடகரை காளியம்மன் கோயில், மதுரை வீரன் கோயில், நந்தவனம் ரோடு ஐயப்பன் மடம் உள்ளிட்ட இடங்களில் சிறப்பு பூஜை நடைபெற்றது. அப்போது ஐயப்பனுக்கு பால், அரிசி மாவு, திரவிய பொடி, சந்தன பொடி, திருநீறு, இளநீரு, பஞ்சாமிர்தம், தேன், பன்னீர், நெய் உள்ளிட்ட பதினெட்டு வகையான மங்கள பொருட்களை கொண்டு அபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சுவாமிகளுக்கு அலங்காரம் செய்து பஞ்சாட்சர தீபம் காண்பிக்கப்பட்டது. மாலை மின்னொளி சப்பரத்தில் விநாயகர், முருகன் மற்றும் பதினெட்டு படியுடன் ஐயப்பன் சுவாமிகளின் நகர்வல புறப்பாடு நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமான ஐயப்ப பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.